எழுபத்தி எட்டாம் திருப்பாடல். திரும்பவும் உபதேசம். உலக மக்களுக்கு உபதேசம். நீங்கள் நிறைய பணத்தை சேர்த்து வைக்கிறீர்கள். உங்கள் ஆபரணம், உங்கள் வீட்டு பெண்கள், உங்கள் வீட்டிலே உள்ள பெரிய அந்த பணப்பை, உங்கள் வீடு, மாளிகை, இதையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக முடியுமா என்று கேட்கிறார். இறந்த பின்னாலே ஆர் கொண்டு போவார்கள் உங்களுக்கு தெரியுமா? அதனாலே முருகனை போற்றுங்கள். கூர்கொண்ட வேலனை போற்றாமல் ஏற்றங்கொண்டாடுவீர்கள். போர் கொண்ட காலன் உமை கொண்டு போம் அன்று பூண்பனவும் தார் கொண்ட மாதரும் மாளிகையும் பணச்சாளிகையும் ஆர் கொண்டு போவர் ஐயோ கெடுவீர் நும் அறிவின்மையே. கூர்கொண்ட வேலன்னா கூர்மை பொருந்திய வேலாயுதத்தை உடைய முருகப்பெருமான், அவனை போற்றாமல் ஏற்றம் கொண்டாடுகின்றீர்களே. எங்கள் மனை, என்னுடைய மாட்சி, என்னுடைய நிதி, என்னுடைய அணி அப்படின்னு பெருமை பாராட்டுகின்றீர்களே. கூர்கொண்ட வேலனை போற்றாமல் நான் எனது என்று ஏற்றம் கொண்டாடக்கூடிய மக்களே, போர் கொண்ட காலன், போர்த்தொழிலை மேற்கொண்ட கூற்றுவன், நம்மோடு சண்டை போடுவான், நம்மை எடுத்துக்கொண்டு போய்விடுவான். உங்களை கொண்டு போகின்ற அந்த மரண யாத்திரையின் பொழுது